என்றும் Kartharin Paatham நிச்சயம் நம்ப கருத்தாய் நீ மனமே. தேன் இனிமையினும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய அன்பான நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்கிறதுல பெருவிதமான மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நான் தெரிந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை என்ன? ரோமரின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 1வது வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், சற்று கவனியுங்கள். சகோதரரே, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது. ஆம், என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்த பவுல் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்க. இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய இருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்கிற விண்ணப்பமாய் இருக்கிறது என்று சொல்லி மிக அழகாய் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே இஸ்ரவேலராகிய நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இஸ்ரவேலர் என்றால் யார் என்று சொல்லி உங்களோடு கூட முதலாவது சொல்ல நான் பிரியப்படுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால யார் ஒருவர் கழுவப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க தான் இஸ்ரவேலர். ஒருவேளை இன்றைக்கு நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்ளுகிறோமே, இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிற அந்த நிச்சயத்தோடு கூட நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நாம் தான் இஸ்ரவேலர்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர்கள் யார் என்று சொன்னால் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, தேவனாகிய கர்த்தருடைய அன்பை அதிகமாய் ருசித்தவர்கள்தான் இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள் தேவனாகிய கர்த்தரால வேர் பிரிக்கப்பட்டவர்கள். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தருடைய சன்னிதானத்தில் வேர் பிரிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேலராகிய நாம் ஒவ்வொருவருமே ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த பவுல் தேவனுடைய சமூகத்தில் வேண்டிக் கொள்கிறதாக கூறுகிறார். தேவனாகிய கர்த்தரும் நம்மிடத்திலே அதைத்தான் இந்த நாட்களிலே அதிகமாய் எதிர்பார்க்கிறார். ரோமரின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவனுடைய புத்திர சுவிகாரத்தை பெற்றவர்கள்தான் இஸ்ரவேலர்கள். இன்றைக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் தான் இஸ்ரவேலர்கள். அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய அந்த புத்திர சுவிகாரத்தை பெற்றிருக்கிற நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோமா? இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இன்றைய தினத்திலே ஆண்டவர் நம்மகிட்ட கேட்கிற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இஸ்ரவேலர்கள் தேவனுடைய உடன்படிக்கைக்கு சொந்தக்காரர்கள். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேலர்கள் பாருங்க யார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை பெற்றவர்கள் இஸ்ரவேலர்கள். தேவனுடைய ஆராதனைக்கு உரியவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு உரியவர்கள் இந்த இஸ்ரவேலர்கள். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இத்தனை ஆசீர்வாதங்களையும் அந்த இஸ்ரவேலராகிய தம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க, என்ன வணங்குகிற கர்த்தருடைய பிள்ளைங்க, என்னுடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்கிற பிள்ளைங்க, என் அன்பு தேவ பிள்ளைங்க, வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்கிற பிள்ளைங்க எப்படி இருக்க வேண்டுமா? அவங்க ரட்சிக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லெந்தென்னும் நாட்களிலே ஒருவேளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பெயர் சொல்லுகிறாங்க, 40 நாள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த 40 நாளும் இந்த சிகரெட்டை குடிப்பதில்லை, இந்த 40 நாளும் ஒருவேளை மதுபானம் அருந்துவது இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னும் பற்பல பாவ காரியங்களை செய்வதே இல்லை. அவர்களுக்கு நன்றாகவே தெரிகிறது, இந்த லெந்து நாட்களிலே இந்த மதுபானம் ஒரு பாபம், இந்த சிகரெட் ஒரு பாபம், இந்த விபச்சார பாபம் என்கிறதெல்லாம் நன்றாக தெரிகிறது. இந்த 40 நாளும் அதை வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கி வைத்துவிட்டு, ஒருவேளை அந்த ஈஸ்டர் தினம் வருகிற போது எதையெல்லாம் விட்டார்களோ அதையெல்லாம் திரும்பவுமாக எடுத்துக்கொள்கிறார்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுதலாயிருக்கிறது என்று சொல்லி. இன்றைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு இருக்கிறீங்களா? ஒருவேளை ரட்சிக்கப்படாத நிலைமையில இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவர் பிரியப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை ரட்சிக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை கிறிஸ்தவன் என்கிற போர்வையில மூடியிருந்து, ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளையை கர்த்தரை ஆராதிக்கிறேன், ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறேன், நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற மனநிலைமையில இருக்கிறீங்களா? அல்லது ஒருவேளை ஏதோ ஒரு பாவ சிற்றின்பத்தில் அகப்பட்டு கிடக்கிறீங்களா? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதிருங்கள். உங்களை நீங்களே வஞ்சிக்கப்பட்டு போய்விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே. என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதற்கு அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்ன ஒரு பாவ காரியங்கள் இருந்தாலும் அந்த பாவத்தை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க. ஆண்டவரே, என்னுடைய பாவங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும், என் மீறுதலை மன்னியும் என்று சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் பக்கமாய் திரும்புங்க. ரட்சிக்கப்படுவதற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் ஒருவேளை நினைக்கிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் நல்ல ஆலயத்துக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன், பரிசுத்த திருவிருந்திலே நான் பங்கு பெறுகிறேன், உபவாச கூட்டத்திலே நான் பங்கு பெறுகிறேன், இன்னுமாக இந்த லெந்தென்னும் நாட்களிலே ஒருவேளை ஆண்டவருடைய சமூகத்திலே போய் தனித்தெல்லாம் நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், மிஷினரி ஊழியத்தை நான் தாங்கி கொண்டிருக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற ஒரு எண்ணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ரட்சிப்பு என்பது என் அன்பு தேவனுடைய பிள்ளையே நல்லா கவனிங்க, இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு வாழ்க்கை, மனம் திரும்பின ஒரு வாழ்க்கை. ஒரு நாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சகேயு என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன், அவன் குள்ளனாய் இருந்தபடினாலே ஒரு காட்டத்தி மரத்துல ஏறி இயேசுவை பார்க்கிறதற்கு வாஞ்சியோடு கூட இருந்தார். இயேசு அந்த காட்டத்தி மரத்தின் அருகிலே வந்தபோது அந்த மரத்தை அன்னார்ந்து பார்த்தார். அங்கே சகேயு இயேசுவை பார்க்கிறதற்கு வாஞ்சியோடு கூட இருந்தான். அப்போது பாருங்கள், ஆண்டவர் அந்த சகேயுவை பெயர் சொல்லி அழைத்து, கீழே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார். பாருங்கள், அவனுக்கு இருந்த ஒரு பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி, என் பெயரை சொல்லிட்டார என்று சொல்லி வேக வேகமாய் கீழே இறங்கி இயேசுவை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து கொண்டு போகிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு அவனுடைய வீட்டுக்குள்ள வந்த உடனே அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மனமாற்றம். அவன் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் யாரிடத்திலாயிலும் எதையாயிலும் அநியாயமாய் வாங்கியிருந்தால் அதை நாளத்தனையாய் திரும்ப கொடுக்கிறேன் என்று சொன்னான். இதுதான் சரியான மனம் திரும்புதல், இதுதான் சரியான ரட்சிப்பு. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் இயேசு உங்களுடைய வாழ்க்கையில வருகிற போது, உங்களுடைய இல்லத்திற்குள்ள வருகிற போது உங்க வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும். இந்த நாட்களிலே இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுதலாய் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களில் அதை தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கு ரட்சிக்கப்படாத நிலைமையில இருக்கிறீங்களா? பெயர் கிறிஸ்தவனா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? பெயர் கிறிஸ்தவனா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? நான் பூ வைக்கிறது கிடையாது, ஒருவேளை நல்ல ட்ரெஸ் எல்லாம் அந்த நாட்களில் நான் உடுத்துறது கிடையாது என்று சொல்றீங்களா? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, டிவி சீரியல் பார்க்குறீங்கல்ல, நீங்க ரட்சிக்கப்படுங்க. இன்னைக்கு நிறைய பெண்மணிகள் பாருங்க, இந்த லெந்தென்னும் நாட்களில ஆலயத்துக்கு போவாங்க, பைபிளும் கைமா இருப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, அதே நேரத்தில் ரிமோட் கண்ட்ரோலும் கைமா இருப்பாங்க.
இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்றீங்களா? தேவன் அருவருக்கிற ஒரு காரியம். இன்றைக்கு ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சின்ன சின்ன பாவ காரியங்கள் இருந்தாலும் இந்நாட்களில் உங்களுடைய பாவங்களை அறிக்கையிடுங்கள். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பு வாலிப பிள்ளைகளே, வாலிப தம்பி தங்கச்சி மாறே, உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவத்தில் நீ அகப்பட்டு கிடக்கிறாயா? ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தாலே என்னை கழுவும் ஆண்டவரே. ஐயோ, இந்த டிவி சீரியலுக்கு நான் அடிமையாயிருக்கிறேன், ஒருவேளை இந்த செல்போனுக்கு நான் அடிமையாயிருக்கிறேன், இந்த செல்போனை நான் மிஸ்யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன், வேதத்தை வாசிக்காதபடி, ஜெபிக்காதபடி, ஆலயம் செல்லாதபடி, கூட்டங்களுக்கு செல்லாதபடி, வீட்டில் உட்கார்ந்து செல்போனும் கையுமாய் அதை தவறாக நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஐயோ, இந்த செல்போன் என்னை கரைப்படுத்துகிறது, பாவ வாழ்க்கையை செய்யும்படிக்கு தூண்டுகிறது, என்னை மன்னியும் என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி, மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி என் ஆண்டவர் பிரியப்படுகிறார். என கண்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 4வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நம்மை ரட்சிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து ஒருவரே நம்மை ரட்சிக்கக்கூடிய ஒரு தேவன். அவரை நோக்கி கதறுங்கள். ஆண்டவரே, என்கிட்ட காணப்படுகிற குறைகள், குற்றங்கள், தவறுகள், தப்பிதங்களை மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வெளியில ஒருவேளை கிறிஸ்தவனை போல, ஒரு இஸ்ரவேலனை போல நான் காணப்படுறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அந்தரங்கத்தில் அநேக பாவங்களை செய்து கொண்டிருக்கிறேன், துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அநியாயமாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை மன்னியும் என்று சொல்லுங்க, என்னை மன்னியும் என்று சொல்லுங்க. இந்த பைபிள் சொல்லுகிறது, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். இன்றைக்கு உங்களுடைய ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். சகோதரனை, சகோதரியே, நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றே கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவர், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்களை, அக்கிரமங்களை, மீறுதலை மன்னியும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தால் என்னை கழுவுங்க ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில ஆண்டவரே என்னுடைய பாவங்களை நீர் சுமந்து தீர்த்தீரே. உம்முடைய ரத்தத்தால எனக்கு ஒரு மீட்பை உண்டு பண்ணினீரே. இன்னைக்கு என்னை ரட்சியும் என்று சொல்லுங்க. உங்களுடைய பாவங்களை மாயமாய் ஒளித்துக் கொள்ளாதிருங்க, அதை இன்னைக்கு அறிக்கையிடுங்க. ஒரு வினாடி கண்களை மூடி ஜெபிப்பீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு நீர் அனுப்பி அவர் சிந்தின இரத்தத்தின் நிமித்தமாக ரட்சிப்பை நீர் கட்டளையிட்டீர் ஆண்டவரே, மீட்பை கட்டளையிட்டீர் ஆண்டவரே. தகப்பனே, அந்த இரத்தத்தின் வல்லமை இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடட்டும் என்று நான் செபிக்கிறேன். இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய இருதயத்தின் வேண்டுதலாய் இருக்கிறது என்று சொல்லி பரிசுத்த பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம் அப்பா. அதுவே உம்முடைய விருப்பமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்படாத பெயரளவு கிறிஸ்தவராக இந்த வார்த்தையை ஒருவேளை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், யாராயிருந்தாலும் சரி, இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அவருடைய வாழ்க்கையில் ஒரு மனமாற்றம் உண்டாகட்டும். இந்த பொல்லாத சிகரெட்டை தூக்கி எறிந்து போட உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த பொல்லாத மதுபானத்தை விட்டுவிட உதவி செய்யும் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், டிவி சீரியலுக்கு அடிமையாக இருக்கிற பொல்லாத பாவ கிரியைகள் விலகட்டும் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களில என்னென்ன சிற்றின்பங்கள், என்னென்ன இச்சையின் ஆவிகள், என்னென்ன பாவ வாழ்க்கைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவைகளிலிருந்தெல்லாம் ஒரு விடுதலை நீர் கொடுப்பீராக. உம்முடைய வல்லமை ஒரு விசை இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு வாலிப தம்பியையும் வாலிப தங்கச்சியையும் கர்த்தர் நீர் தொடுவீராக. தகப்பன்மாரை தாயை தொடுவீராக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில் இருந்து இயேசுவின் ஜீவன் இறங்கட்டும் ஆண்டவரே. ரட்சிக்கப்படாத நிலைமையில இருக்கிற யாராயிருந்தாலும் சரி, அவர்களை இந்த நேரத்தில் ரட்சிப்பீராக. உம்முடைய இரத்தத்தால் கழுவுவீராக. உம்முடைய பிள்ளையாய் மாற்றுவீராக. இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் தொடர்ந்து பேசுங்க. உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுகவீனத்தோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளை தொட்டு சுகமாக்குவீராக. என்னென்ன வியாதி பலவீனத்தோடு இந்த நேரத்திலே கண்ணீரோடு கூட ஆண்டவரே இருக்கிறார்கள், அந்த வியாதி பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் என்று நான் செபிக்கிறேன். நல்ல சுக வாழ்வை கொடுத்து நடத்துங்க. நன்மைக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மையை அருளி செய்யுங்க. கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் உண்டாகட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ ஆண்டவர் அருள் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
தேன் இனிமையினும் இயேசுவின் நாமம் திவ்ய மதுரமாமே.